எல்லாருக்கும் வணக்கங்க. இது நம்ம மாடி தோட்டத்தில் இருக்கிற செடி சம்மங்கி. நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா கொடி சம்மங்கியும் இருக்குது, செடி சம்மங்கியும் இருக்குது. நிறைய பேருக்கு உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா? இந்த செடி சம்மங்கி பார்த்திங்கன்னா ஒரு க்ரோ பேக்கில் வச்சுருக்கேன். அதாவது அந்த க்ரீன் கலர் க்ரோ பேக்கில் கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். ஆனாலும் கூட பார்த்திங்கன்னா இது ரொம்ப நெரிச்சிட்டு நிறைய செடி வளர்ந்துருச்சுங்க. வச்சது என்னவோ ஒரு செடி தான், அது ஃபுல்லாக அப்படியே நெரிச்சிக்கிட்டு செடி வந்துட்டு கொஞ்சம் ஃப்ரீடம் இல்லாமையே ரொம்ப அடர்த்தி ஆகிடுச்சு. சரி, அதுலேருந்து சில கிழங்கெல்லாம் எடுத்துடலாம், ஏன்னா அப்போ தான் அது வந்துட்டு கொஞ்சம் இருந்தால் ஓரளவுக்கு அது நல்லா வளரும்னு சொல்லிட்டு நான் அதில் கொஞ்சம் எடுக்கலான்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா இப்போ நான் எடுக்கிறேன் பாருங்கள். ஆனால் ஒவ்வொரு கிழங்கும் நல்லா பெருசு பெருசாக இருக்குதுங்க. இது என்ன பண்ணலாம், வேஸ்டேஜ் பண்ணக்கூடாது இல்லைங்களா? அதனால் நம்ம கனவு தோட்டத்தில் கொண்டு போய் வச்சிடலான்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? இதை பாருங்கள், எவ்வளோ கிழங்கு எடுத்து வச்சுருக்கோம் பாருங்களேன். இவ்வளோ செடியும் நம்ம வேஸ்ட் பண்ண முடியாது இல்லைங்களா? அதாவது நல்லா வளர்ந்த ஒரு செடியை நம்ம தூக்கி எறிய முடியாது. அதனால் எனக்கு இது என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தான் நான் யோசிச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் எங்கள் சார் தான் சொன்னாங்க, நம்ம கனவு தோட்டத்தில் கொண்டு போய் வச்சிடலாம், அது எவ்வளோ வேணாலும் வளர்ந்தாலும் அதுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொன்னாங்க. இதை பாருங்கள், 2 லைனுங்க. கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு 5 மீட்ரு 4 மீட்ரு அந்த அளவுக்கு வந்துட்டு 2 லைன் வச்சுட்டாங்க. செடியெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ நல்லா தளிர் விட ஆரம்பிச்சிருச்சு, வேர் பிடிச்சிருச்சு. இந்த பதிவு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள்.